ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில்.
வயிற்று வலிக்குச் சென்ற கணவர், தண்டுவடத்தில் சிக்கிய ஊசி, குடும்பத்தை புரட்டிய ஆபரேஷன், நீதி கேட்டு போராடும் மனைவி, நிர்கதியான அப்பாவி மகன்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஈக்காட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் சாவித்திரி. இவரது கணவர் கந்தன்குமார். இவர் கூலித் தொழில் செய்து வந்தார். இந்த தம்பதிக்கு நவீன்குமார் என்ற 14 வயது மகனும் புவனேஷ் என்ற 9 வயது மகனும் உள்ளனர். இவர்களில் மூத்தவரான நவீன்குமார் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தை. சாவித்திரி கணவர் வருமானம் மூலம் 2 குழந்தைகளை வைத்து குடும்பம் நடத்தி வந்தார். அதன் மூலமே மனநலன் பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு சிகிச்சை அளித்து வளர்த்து வந்தார். கூலி தொழில் செய்து வந்த கந்தன் குமாருக்கு திடீரென தீராத வயிற்று வலி ஏற்பட்டுள்ளது. அதனால் அவர் கடந்த மார்ச் 10ஆம் தேதி திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கந்தன்குமாருக்கு வயிற்றில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மனைவியிடம் தெரிவித்துள்ளனர். அதற்கு மனைவி சாவித்திரியும் சம்மதம் தெரிவிக்க கடந்த மார்ச் 23ஆம் தேதி அறுவை சிகிச்சை செய்வதாக கூறி கந்தன் குமாரின் முதுகு தண்டுவடத்தில் மயக்க ஊசியை மருத்துவர்கள் செலுத்தியுள்ளனர். அப்போது தவறுதலாக மயக்க ஊசியின் நீடில் நோயாளியின் முதுகில் சிக்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் நோயாளியின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட உடனடியாக மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அவர் மாற்றப்பட்டார். அங்கு ஆபத்தான நிலையில் அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் சிக்கிய சுமார் 8 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஊசியின் நீடிலை வெற்றிகரமாக அகற்றியுள்ளனர். அதன் பிறகு எந்த பிரச்சனையும் இல்லை என மனைவி சாவித்திரி நினைத்திருக்க, திடீரென கணவர் கந்தன் குமாரின் உடலில் இடுப்புக்கு கீழே உடல் உறுப்புகள் அனைத்தும் செயலிழந்துள்ளது. இதனால் அவர் நடக்க முடியாமல் அவதிப்பட்டுள்ளார். அவரின் வாழ்க்கையே அந்த சம்பவம் புரட்டி போட்டுள்ளது. முன்பு போல அவரால் எந்த பணியும் செய்ய முடியாத நிலையில் குடும்பம் வறுமையில் சிக்கியுள்ளது. அவரின் 2 குழந்தைகளும் நிர்கதியாகியுள்ளனர். ஆனால் கணவரின் அவல நிலைக்கு காரணமான திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் நடந்த சம்பவம் தொடர்பாக எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை என மனைவி குற்றம் சாட்டுகிறார். இதனால் வருமானமின்றி கணவன் மற்றும் குழந்தையை வைத்து தவித்து வரும் சாவித்ரி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபு சங்கரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். அவருடன் அவரது மகன் மற்றும் உறவினர்கள் உடன் இருந்தனர்.
இதையடுத்து பேசிய சாவித்ரி, எனது கணவரின் உடல் உறுப்புகள் செயலிழக்க காரணமாக இருந்த திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்களின் மீது நடவடிக்கை எடுத்து இழப்பீடு வழங்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தார். அப்போது பேசிய கந்தன் குமாரின் இளைய மகன் புவனேஷ், அவரை எப்படியாவது நடக்க வைக்கணும், எனக்கு எங்க அப்பா பழைய மாதிரி வேண்டும் என மழலை குழலில் கண்ணீருடன் செய்தியாளர்களிடம் பேசியது காண்போரை கண்கலங்க செய்தது. இதனிடையே மனுவை பெற்றுக்கொண்ட திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறினார். திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களின் அஜாக்கிரதையால் நோயாளி ஒருவர் வாழ்க்கையை இழந்து இருப்பதாக கூறும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.